Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். வரக்கூடிய நாட்களில் நிஃப்டியினுடைய மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த லெவல்ஸ்க்கு மேலே போனால் பையிங்கு, எந்த லெவல்ஸ் கீழே வந்தால் செல்லிங்கு, இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து நிஃப்டினுடைய நிஃப்டி ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீனுடைய டே கேண்டில் சார்ட் இது. அதாவது ப்ரீவியஸ் டே வந்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் ஒரு ஐம்பது பாயிண்ட் மைனஸில் வந்து மார்க்கெட் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் செவன்ட்டி ஒனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து க்ளோசிங் ப்ரீவியஸ் டே. இப்போ நம்மளுடைய நிஃப்டினுடைய லைஃப் டைம் ஹை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டினுடைய லைஃப் டைம் ஹை. அதாவது twenty two one twenty four point one five வந்து லைஃப் டைம் ஹை. இன்றைக்கி டுடே டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty two point one point ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இருபத்தி நாலு. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லைஃப் டைம் ஹை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Ayodhya ராமரனுடைய கும்பாபிஷேக டேட்டு. நம்மளுடைய நிஃப் நிஃப்டினுடைய லைஃப் டைம் ஹையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே தான். இப்போ நம்மளுடைய மார்க்கெட்டு இந்த வாரம், அதாவது எக்ஸ்பைரி, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஃபஸ்ட்டு மந்தினுடைய எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், இந்த வாரத்தில் எந்த லெவல்ஸுக்கு மேலே போனால் பையிங்கு, எந்த லெவல்ஸ் கீழே வந்தால் செல்லிங்கு. இப்போ நம்மளுடைய மார்க்கெட் லோ வந்து எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லாஸ்ட் வீக் வந்து பார்த்தோம் அப்படின்னா twenty one two eighty five வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ வந்திருக்கு. இது வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது வந்து ஒரு major support. Twenty one two eighty வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மார்க்கெட் வந்து சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் வந்து நம்ம எங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா twenty one four forty twenty one four forty வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஒன் ஃபோர் ஃபார்ட்டி வந்து இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் ஃபோர் ஃபார்ட்டி வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்தது இந்த levels twenty one twenty one four forty வந்து ஒரு சப்போர்ட் லெவலு. இந்த லெவல்ஸுக்கு பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா twenty one eight two eighty வந்து பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டூ எயிட்டி வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டூ எயிட்டி வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் நம்ம எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் செவன் டுவெண்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் எயிட் சிக்ஸ்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக சான்சஸ் இருக்குது. இப்போ வரக்கூடிய நாட்களில் நம்மளுடைய மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பேஸ் பண்ணி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு லைன்ஸ் தாங்க இப்போ முக்கியமான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இதுதான். பேங்க் நிஃப்டி, அதாவது நிஃப்டிக்கான ட்ரெண்ட் லைன்ஸ் வந்து இது. இப்போ நம்மளுடைய மார்க்கெட் நாளைக்கு twenty three January twenty three வந்து எப்படி நம்ம ஓப்பன் ஆகுது அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது ப்ரீவியஸ் டேவினுடைய லோ ப்ரீவியஸ் டேவினுடைய லோ வந்து நம்ம என்ன ப்ரீவியஸ் டேவினுடைய லோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸு, அதாவது டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஃபார்ட்டி. இந்த டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஃபார்ட்டி இந்த டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஃபார்ட்டி கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து தாராளமாக வந்து வெயிட் பண்ணணும். நம்ம அடுத்த கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் எடுத்து மேலே வருங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பை பண்ணலாம். அதாவது டுவெண்ட்டி ஒன் த்ரீ எயிட்டி வந்து சப்போர்ட் எடுக்க இன்ட்ராடே சப்போர்ட் எடுக்க சான்சஸ் இருக்குது. Twenty one three eighty intraday support எடுக்க சான்சஸ் இருக்குது. இந்த லெவல் சப்போர்ட் எடுத்து திரும்ப மார்க்கெட் மேலே வரதுக்கான சான்சஸும் இருக்குது. இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா நம்ம இன்ட்ராடேல வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஇ வந்து ட்ரை பண்ணலாம், புட் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். கீழே அதனுடைய அடுத்த சப்போர்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் டூ எயிட்டி வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ மார்க்கெட் வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி, அதாவது மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகுது, இந்த லெவல்ஸுக்கு மேலே, அதாவது இன்றைக்கி ப்ரீவியஸ் டேனுடைய ஹை ப்ரீவியஸ் டேனுடைய ஹை வந்து நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவன் டுவெண்ட்டி. இந்த செவன் டுவெண்ட்டிக்கு மேலே, அதாவது டுவெண்ட்டி ஒன் செவன் டுவெண்ட்டிக்கு மேலே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இதே லெவல்ஸில் வந்து சஸ்டெயின் ஆகி நம்ம மார்க்கெட் மேலே நிற்கிது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் எயிட் டுவெண்ட்டி வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஒன் செவன் டுவெண்ட்டிக்கு மேலே மார்க்கெட் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கால் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். அது வந்து திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எயிட் டுவெண்ட்டி எயிட் சிக்ஸ்டி வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து வரக்கூடிய நாட்களில் நிஃப்டினுடைய லெவல்ஸு தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.